துணியை washingmachine சுத்தம் செய்யும், ஆனால் வாஷிங்மெஷினை சுத்தம் செய்யவில்லை என்றால் என்ன நடக்குது பாருங்கள். பொதுவாக washingmachine இப்பொழுது அனைவரது வீட்டிலும் வைத்துள்ளனர். முன்பெல்லாம் துணிகளை கையால் தான் துவைத்தனர். இப்பொழுதெல்லாம் அனைவரும் வேலைக்கு செல்வதால் துணியை துவைப்பதற்கு நேரமில்லாமல் மிஷினில் துணியை துவைக்கின்றனர். இப்படி துவைக்கும் washingmachine பழுது ஆகிவிட்டால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அதை ஒரு நாள் கூட நீங்கள் சுத்தம் செய்யாததுதான். வருடம் முழுவதும் நமது துணிகளில் உள்ள அழுக்கை எடுக்கும் வாஷிங் மிஷினை ஒரு மாதத்திற்கு ஒரு தடவையாவது சுத்தம் செய்ய வேண்டுமாம். துணியில் உள்ள அழுக்குகளை நீக்குவதற்காக மிஷினை பயன்படுத்துகிறோம். அவ்வாறு அழுக்கு துணிகளை மிஷினில் போடும் பொழுது அவற்றில் உள்ள அழுக்குகள் மிஷினில் தங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. இவ்வாறு நாம் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது மிஷினில் உள்ள இந்த அழுக்குகள் துணியில் பரவும் அபாயம் உள்ளது. ஏனென்றால் நாம் துணியை துவைத்து முடித்தவுடன் அவற்றை மூடி வைத்து விடுவோம். சூரிய வெளிச்சம் இல்லாமல் எப்பொழுதும் ஈரப்பதத்துடன் இருப்பதால் எளிதாக கிருமிகள் பரவ வாய்ப்புள்ளது. குறிப்பாக காலணிகள் மற்றும் கால் மிதிகளை மிஷினில் சுத்தம் செய்வதால் அவற்றில் உள்ள அழுக்குகள் மிஷினில் தங்கிவிடுகின்றன. மிஷினை சுத்தம் செய்யாமல் இருந்தால் அவை முழுவதுமாக பழுதாகி நின்றுவிடும். இதனால் மிஷின் சேதப்படுவது மட்டுமின்றி அவற்றின் ஆயுட்காலமும் குறைகிறது. இப்படி ஆயுட்காலம் குறையாமல் இருக்க வாஷிங் மிஷினை இந்த வீடியோவில் பின்பற்றும் வழிமுறைகளை வீட்டிலும் செய்து உங்கள் மிஷினின் ஆயுட்காலத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். மேலும் washingmachine நீங்கள் இப்படி உபயோகித்தால் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். பொதுவாக வாஷிங் மிஷினை சுடுதண்ணீரில் சுத்தம் செய்வது நல்லது. ஏனென்றால் சுடுதண்ணீரில் எளிதாக கிருமிகள் கொல்லப்படும். துணிகளை துவைத்து முடித்தவுடன் மிஷினில் இருந்து துணிகளை விரைவில் எடுக்கவும். மிஷினில் இருந்து துணியை எடுத்தவுடன் அவற்றை சிறிது நேரத்திற்கு திறந்து வைக்கவும். இது மிஷினில் ஈரப்பதம் தங்குவதை தடுக்கும். வாரத்திற்கு 1 அல்லது 2 முறையாவது மிஷினை காட்டன் துணியால் துடைக்க வேண்டும். மிஷின் மீது மற்ற பொருட்களை வைப்பதை நிறுத்த வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் 5 வருடங்களுக்கு உழைக்கும் washingmachine ஒரு 2 வருடங்கள் அதிகம் உழைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.